எல்லாருக்கும் வணக்கம், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு ஆரம்பிச்சிட்டு நிறைய பேருக்கு நிறைய விஷயத்தை இந்த இயர் வந்து லாபம் தரப்போகுது. அதுவும் Work visa பார்த்து கொண்டிருக்காங்க, நிறைய பேருக்கு லாபம் தரப்போகுது. ஏன்னா நிறைய நாடுகள் Work visa ஓப்பன் பண்ணோம். இத்தாலி நீங்கள் தெரிஞ்சிருக்கும், இத்தாலி Work visa வந்து வியாழமாக பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் திருப்பி வந்து 2025ஆம் ஆண்டு ஓப்பன் ஆகுது. நிறைய வேகன்சி ஓப்பன் ஆகுது, அதில் நிறைய பேருக்கு போகக்கூடியமா இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போனால், இந்த ஒர்க் விசானா என்ன, இது ஏன் நிறைய பேர் வந்து இதில் போயினம், ஏன் ஃபாரின் எம்ப்ளாயிஸை வந்து ஒரு நாடு வந்து எடுக்குது ரெண்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு Work visa தேடிக்கொண்டிருக்கீங்க, ஒரு நாட்டுக்கு ஒர்க் விசாவில் போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது என்னென்ன எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்க, நாங்கள் அவங்க மூலம் போகலாமா போகக்கூடாதான்ற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கியிருக்கும். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்ல நம்பர் வந்திருக்கும். உங்களுக்கு tourist visa, visitor visa, work visa எது செய்ய போனாலும் நீங்கள் எங்கள் டீமோட நீங்கள் கண்டக்ட் பண்ணலாம். உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, எவ்வளோ கோர்ஸ் முடியும், என்ன மாதிரி ப்ரோசஸ் போகும், எவ்வளோ காலம் போகும், எல்லா டீட்டெயில்ஸும் A to Z நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு PDF எல்லாம் வந்துடும். வாங்க வீடியோக்களை பார்ப்போம், இந்த ஒர்க் விசானா என்ன அப்படின்னு. இந்த Work visa என்ன பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் அந்த வேலைக்கு தகுதியான ஆட்கள் இல்லை என்ற பட்சத்தில் அந்த வேலைக்கு வெளிநாட்டிலிருந்து ஆட்கள் எடுக்கிறது. ஸோ இது நிறைய கேட்டகரியில பிரியும். ஒருவேளை அந்த நாட்டில் அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள், திறமையான ஆட்கள் யாருமே இல்லை அப்படின்றாலும் இந்த கேட்டகரிக்கெல்லாம் வரவினம். அதே போல அந்த ஒர்க்குக்கு அங்கே லோ வேஜில் ஆட்கள் எடுக்க முடியலைன்ற பட்சத்திலையும் வெளிநாட்டு ஃபாரின் ஒர்க்கர்ஸ்கிட்ட வந்து உதவியை நாடுவினம். ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வந்து அந்த நாட்டுக்கு போவினம் ஒர்க்குக்கு. ஸோ இது உங்களுக்கு நார்மலாகவே தெரிஞ்சிருக்கும், இப்படி தான் போய்கொண்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த நாட்டில் நான் வந்து ஒரு நாட்டில் இருக்கிறேன், அந்த நாட்டில் நான் கம்பெனியும் வச்சிருக்கிறேன். அப்படி கம்பெனி வச்சிருக்க பட்சத்திலும் எனக்கு வந்து நான் ஃபாரின் ஒர்க்கர்ஸை எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ்கள் இருக்குது, சில ப்ராசஸ்கள் இருக்குது, அது எல்லாமே செஞ்சே ஆகணும். ஏன்னா எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டில் வசிக்கிற குடியுரிமை பெற்றார்கள் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒர்க் கொடுக்கணும்ன்ற ரூல்ஸ். ஸோ அந்த நாட்டில் குடியுரிமை பெற்றாக்களில் வந்து கொடுக்க முடியலை, அவங்களோட திறமையான ஆட்கள் இல்லை, இல்லை லோ வேஜுக்கு எடுக்க முடியலைன்ற பட்சத்தில் மட்டும்தான் ஃபாரின் ஒர்க்கர்ஸ்கிட்ட போகக்கூடியமா இருக்கும். ஸோ இதுக்கு சில படிமுறைகள் இருக்குது, கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணணும், அந்த எம்ப்ளாயரை அக்செப்ட் பண்ணணும், அப்படி சில படிமுறைகள் இருக்குது. அந்த படிமுறை எல்லாமே நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வந்தால் மட்டும்தான் ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து இன்வைட் பண்ணிக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட கம்பெனி இருக்கணும்னு நீங்கள் உடனே வந்து வெளிநாட்டில் இருக்க எந்த நம்பரையோ இல்லை தெரிஞ்சவரையோ எடுக்கலாம்னு பார்த்தா அப்படி இல்லை, சில ப்ராசஸ்கள் இருக்குது, அதுகெல்லாம் பாஸ் பண்ணி வந்தே ஆகணும் கண்டிப்பாக வந்து. Work visa. ஸோ ஒர்க் விசாண்டா என்ன? ஸோ இது வந்து நீங்கள் ஒரு நாட்டில் வேலை செய்ய போகிறீங்கன்னா இந்த விசாவில் போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணக்கூடியமா இருக்கும். இது உள்நாட்டில் இருக்கட்டும் வெளிநாட்டில் இருக்கட்டும், எந்த நாடுகளும் அந்த நாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய தகுதியை கொடுக்குறதா இந்த work visa. ஸோ ஒர்க் பெர்மிட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து தொழிலாளர்கள் வந்து, அதாவது ஒர்க் விசாவில் போகிறவங்க வந்து அந்த நாட்டின் சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியமா இருக்கும். ஸோ சட்ட ரீதியாக அந்த நாட்டில் இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய அனுமதியும் இந்த work visa தான் வழங்குது.
ஸோ இந்த ஒர்க் விசாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது. Temporary work visa, permanent work visa, seasonal work visa, unskilled work visa, skilled work visa. So இப்படி நிறைய கேட்டகரியில் வந்து இந்த work visa நாங்கள் வந்து பிரித்து பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். சீசனல் ஒர்க்ஸ்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் அந்த ஒர்க்குக்காக எடுப்பாங்க. ஏதாவது ஒரு பழங்கள் காய்க்குது, இந்த டைம்லாம் பழங்கள் காய்க்கும், அந்த பழங்களை ஆயணும், அதை பறிமுதல் செய்யணுன்ற பட்சத்தில் அந்த ஒர்க்குக்கு எடுப்பாங்க. அதை சீசனல் ஒர்க் விசான்னு சொல்லுவோம். அதே போல் வந்து இப்போ நீங்கள் ஸ்கில்டு ஒர்க்குன்னா நீங்கள் ஒரு துறையில் வந்து நீங்கள் நல்ல திறமையானவராக இருக்கிறீங்க, அந்த திறமை வந்து அந்த நாட்டில் இருக்கிறவங்ககிட்ட இல்லை, அவங்ககிட்ட போதாமையாக இருக்குன்ற பட்சத்தில் அந்த திறமைக்கு இந்த ஸ்கில்டு work visa ஆக்களை எடுப்பினோம். ஸோ இதில் வந்து கேர்கிவராக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய படித்த ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், இப்படியான ஆக்களுமே இந்த ஸ்கில் ஒர்க் விசாவில் மூவ் ஆகினோம். அன்ஸ்கில்டுன்னு பார்த்தோம்னா அன்ஸ்கில்ல நிறைய பேர் வந்து இப்போ மூவ் ஆகி கொண்டிருக்குது. அன்ஸ்கில்டு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த ஸ்கில்லுமே இல்லை ரெண்டு பட்சத்தில் நீங்கள் போகலாம். அதாவது ஜென்ரல் ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த வேலையுமே பண்ணலாம், அந்த கம்பெனியில் நீங்கள் எந்த வேலையுமே பண்ணக்கூடியமா இருக்கும். எந்த வேலையும் பண்ணக்கூடியமா இருக்கணும். உங்களோட எம்ப்ளாயர் எடுக்கிறேன்டா அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கில் வேணுமென்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு சொல்லி கொடுத்தா நீங்கள் அந்த வேலையை கற்றுக்கொள்ளலாம்ன்ற மாதிரி இருக்கும் அன்ஸ்கில் ஒர்க்ஸ். அண்ட் இது மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் அப்படியான ஒர்க் எல்லாம், ஃபேக்ட்ரி ஒர்க், பேக்கிங் ஒர்க், இப்படியான ஒர்க் இடங்கள்லாம் வந்து இந்த அன்ஸ்கில் ஒர்க்கில் வந்து எடுப்பின கிளீனிங், ஸோ இந்த மாதிரி வேலைகள் இருக்குது அன்ஸ்கில் ஒர்க்கில் போகிறார்கள். பட் அன்ஸ்கில்லாம் இப்போ மோஸ்ட் வந்து போயிடும். நார்மலாக பார்த்தீங்கன்னா அன்ஸ்கில்லுக்கும் ஸ்கில்டுக்கும் ப்ராசஸிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அன்ஸ்கில் உங்களுக்கு வந்து குயிக்காக ப்ராசஸ் ஆயிரும். ஸ்கில்டு ஒர்க் விசாவில் போகிறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டூ லாங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாம் மோஸ்ட் வந்து அன்ஸ்கில்ல போகிறது நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா அன்ஸ்கில்லாம் போய் கொண்டிருக்கணும். ஸோ ஜென்ரல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அன்ஸ்கில் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கன்ஃபியூஸ் ஆகாட்டி சரி ஒர்க் விசால போக போகிறோம், அன்ஸ்கில் ஒர்க் விசால போக போகிறோம் அப்படின்ட்டு எங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னா கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட ஜெனுவினான passport வந்து இருக்கணும், எந்த பிரச்சனையுமே இல்லாத passport வந்து இருக்கணும். இதோட வந்து ஜாப் ஆஃபர், உங்களை எம்ப்ளாயர் வந்து உங்களை எடுக்கணும் அப்படின்னு பட்சத்தில் ஜாப் ஆஃபர் வந்து கொடுக்கணும். அதாவது இந்த கம்பெனி நீங்கள் என்னத்துக்கு வாரீங்க, என்ன வேலை பண்ண போகிறீங்க, எவ்வளோ சேலரி, நீங்கள் எங்கே இருப்பீங்க, சாப்பாடுக்கு என்ன செய்வீங்க, எவ்வளோ கால பீரியட், எல்லா விஷயம் A to Z போட்டு ஜாப் ஆஃபர்லாம் வந்திருக்கும். அந்த ஜாப் ஆஃபர் கண்டிப்பாக வேணும். இதை விட என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல், உங்கள்கிட்ட மெடிக்கல் செக்அப் தேவை. பிசிசின்னு சொல்லுவாங்க, அதாவது போலீஸ் கிளியரன்ஸ் ரிப்போர்ட். நீங்கள் இலங்கையில் இருக்கிறீங்கன்னா இலங்கையில் இருக்கிற போலீஸ் கிளியரன்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அந்த பிசிசி வந்து கண்டிப்பாக தேவை. இதை விட ஸ்கில் ஒர்க்கர்ஸ் வந்து போக உங்களுக்கு வந்து உங்களோட கல்வி, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியான லெட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இது எல்லாம் நார்மலாக ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அன்ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு தேவைப்படும். Work visa நாங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா நிறைய ஒர்க் விசாக்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமே அப்ளை பண்ணிக்கொள்ள முடியுமா இருக்கும். சில விசாக்கள் வந்து எம்பசிக்கு நீங்கள் போய் நேரடியாக விசிட் பண்ணி அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். இதன் காலப்பகுதி பார்த்தீங்கன்னா நார்மலில் வந்து ஒரு மாதத்துலேருந்து 6 மாதம் வரையான காலப்பகுதியும் போகிறது இருக்குது. சில ஸ்கில் ஒர்க்ஸ் வந்து பார்க்க 1 இயர் வரைக்கும் போகிறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நார்மலாக ஒரு அன்ஸ்கில் ஒர்க் எடுத்தோம்னா கூட இப்போ நடக்கிற ப்ராசஸிங்கில் வந்து ஹங்கரி எல்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக ப்ராசஸ் ஆகுது. 18 1 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஜாப் ஆஃபர் கிடைச்சிருது. ஸோ 1 மந்த் to 2 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து விசாவும் வந்து கிடைச்சிருது. ஸோ குயிக்காக வந்து ப்ராசஸ் ஆகுது. அதான் 1 மந்த்ல 6 மந்த் வந்து ப்ராசஸ் டைம் இருக்குது. இதுக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும். இதில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீ வந்து எப்படி நீங்கள் எம்பசியில் பே பண்ண நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இதை விட சில நேரங்களில் சில ஒர்க்கருக்கு மட்டும் இன்டர்வியூ வரும். அந்த இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணணும். அந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் அன்ஸ்கில் ஒர்க்ஸில் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டினாக தான் இருக்கும். நீங்கள் என்ன ஒர்க்கு போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அப்படி சில சில சின்ன சின்ன கொஸ்டின்லாம் இருக்குது. உங்களுக்கு அது தேவைன்னா நாங்கள் கைட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஸோ இப்படியான சில படிமுறைகளை வந்து நீங்கள் வந்து பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்கும். இதில் வந்து எம்ப்ளாயர் சைடில் என்ன ரோல் இருக்குது? ஸ்பான்சர்ஷிப்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டவரை வந்து வேலை செய்யறதுக்கு சிபாரிசு செய்கிற லெட்டர் அது கண்டிப்பாக வேணும். தங்களோட நிறுவனத்தின் சரியான டாக்குமெண்ட்ஸ்களை வழங்கணும். தங்கள் நிறுவனம் எங்கே இருக்குது, என்ன வேலை போகுது, ஏன் தேவைப்படுது, எவ்வளோ பற்றாக்குறை, எல்லா விஷயம் A to Z சரியான டாக்குமெண்ட்ஸில் வந்து அரசாங்கத்துக்கு வழங்கணும். லோக்கல் லேபர் மார்க்கெட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளூரில் வந்து இதுக்கான வேலையான ஆட்களை எடுக்க முடியலை என்றதை வந்து உறுதிப்படுத்தணும். ஸோ அதை எப்படி உறுதிப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ஒரு 3 months 4 months வந்து அவங்க அந்த கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுவினோம். அப்படி போட்டிருக்க பட்சத்துலேயும் அவங்களால வந்து எந்த எம்ப்ளாயரையும் எந்த ஒர்க்கர்ஸையும் எடுக்க முடியலைன்ற பட்சத்தில் இது அக்செப்ட் ஆகி இவங்க வந்து நேரடியாக வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு போகக்கூடியமாக இருக்கும். இந்த ஒர்க் விசால யார் யார் ஒர்க் பண்ண இயலாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூரிஸ்ட் விசிட்டர் விசால வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ண இயலாது, அது சட்டத்தை மீறுதல் வந்து. அதே போல் ஒரு கான்ஃபரன்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண இயலாது. ஓகே, ஸோ உங்கள்கிட்ட கண்டிப்பான ஒரு ஜாப் ஆஃபர் இருந்தே ஆகணும். ஜாப் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. அந்த கான்ட்ராக்ட் இல்லாமலும் நீங்கள் வந்து ஒரு நாட்டில் ஒர்க் பண்ண இயலாது. இப்படியான சில விஷயங்களால் வந்து நீங்கள் வந்து போய் அங்கே ஒர்க் பண்ண இயலாது. உங்களுக்கு ஒரு விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நாடு ஏன் உங்களை ஒர்க் விசால எடுக்குதுண்டா, அந்த நாட்டில் அந்த திறமைக்குரிய ஆட்கள் இல்லை, பற்றாக்குறை என்ற பட்சத்தில் எடுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நாட்டில் அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை என்ற பட்சத்திலையும் எடுக்கிறாங்க. ஸோ இல்லை என்றக்க நிறைய பேர் அந்த ஒர்க்குக்கு வரையில, இல்லை அங்கே ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, ஆனால் ஒர்க் வந்து நிறைய இருக்கின்ற பட்சத்திலையும் ஃபாரின் ஒர்க்கர்ஸை வந்து ரிக்வயர் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து யூரோப் கண்ட்ரிக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ யூரோப் கண்ட்ரியில் அன்ஸ்கில் ஒர்க்ஸ் போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு அன்ஸ்கில் ஒர்க்கில் பற்றி மேலே தகவல் தேவைண்டா கீழே எங்கள் நம்பர் இருக்குது, கண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க என்னென்ன அன்ஸ்கில் ஒர்க் இருக்குது. ஒரு ஒர்க் நீங்கள் எடுக்க போகிறேன்டா கண்டிப்பாக வந்து அந்த ஒர்க்கை பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொள்ளுங்க. என்னென்ன ஒர்க் இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ராசஸிங், எவ்வளோ சேலரி, எவ்வளோ கால வேலை, என்ன மாதிரி எல்லா A to Z எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும். ஜொப் ஆஃபரும் கையில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். சில சில ஒர்க்கில் மட்டும் உங்களுக்கு வந்து இ விசாவில் போகிறக்கான சாத்தியக்கூறு இருக்குது. சில விசா வந்து உங்களுக்கு இ விசா வரும். மோஸ்ட் ஆஃப் the visa எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலர் விசா தான். ரெகுலர் விசா உங்களுக்கு வந்து passport ல ஸ்டாம்ப் பண்ணி வரும். ஸோ ரெகுலர் விசா தான் மோஸ்ட் ஆஃப் the எல்லா விசாவுமே வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதுலேயே உங்களுக்கு பார்க்கலாம் எவ்வளோ கால விசா, எவ்வளோ கால ஒர்க் பர்மிட், என்னென்ன செய்யலாம், ஓவர் டைம் செய்யலாமா, எல்லா விஷயம் A to Z தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஏஜென்ட்டை போனால் நீங்கள் இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்ன விஷயம் போகுது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு அறிமுகமாய் ஒர்க் விசாண்டா என்ன, அது எப்படி தொழிற்படுது, ஏன் ஒர்க் விசாவில் வந்து ஃபாரின் ஆட்கள் வந்து ஃபாரின் எம்ப்ளாயிஸை வந்து எடுக்கணும், இப்படி சின்ன ஒரு விஷயம் தான் இந்த Work Visa பற்றி உங்களுக்கு போட்டிருப்பேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து சொல்லக்கூடிய இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் டவுட் இருக்குது எனக்கு தெரியும். ஸோ எல்லா டவுட்டையும் மறக்காம கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அந்த கமெண்ட்ல கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோவாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் விளங்கும், அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்களுக்கும் தேவையாக கூட இருக்கும், அவங்களும் அதை வந்து பார்த்து பயனடைவாங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பார்த்துக்கொள்ள கூடியமாக இருக்கும். ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது ஹெல்ப் வேணும், ஏதாவது விசா செய்ய போறீங்க, என்ன எதாக இருந்தாலும் கீழே நம்மளோட கண்டெக்ட் பண்ணுங்க. நோமோ காலும் பண்ணலாம், ஆஸ் அ சேம் வாட்ஸ்அப் காலும் பண்ணலாம். சம் டைமில் நோமோ கால் கொஞ்சம் பிஸியாக இருக்குது, நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கால் பண்ணுறதால. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதே நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் வந்து கிளியராக போடுங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பதில் வந்து வரும். அந்த வீடியோ. நன்றி.